ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெண்டை மீன் தொக்கு தான் செய்ய போகிறேன். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சட்டி காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகிடக்கூடாது, கருகுனா கசப்பாயிடும் kulampu. தேவையான அளவு நான் சின்ன வெங்காயம் 10 வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடணும் சின்ன வெங்காயம். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த குழம்புக்கு தொக்கு மாரி வைக்கிறதுனால பூண்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அரைச்சி விட்ட தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து சேர்த்துருக்கேன். நான் மீன் ஒரு 200 கிராம் தான் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ தக்காளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எல்லா மசாலா ஐட்டம்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறோம் ஒரு 2 டீஸ்பூன். ஏன்னா கொஞ்சம் கொத்தமல்லி 2 ஸ்பூன் சேர்த்தோம்னா kulampu கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரமாக வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் காரம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தூளெல்லாம் போடும்போது அடுப்பு லோ ஃப்ளேமு ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்குங்க. ஆனால் அடி பிடிச்சிரும்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி அளவாக சேர்த்துக்குங்க. தொக்கு மாரி செய்கிறதுனால நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் தண்ணி ஆகிடும். தண்ணியெல்லாம் ஊற்றி கலந்ததுக்கப்புறம் நான் அது உப்பு போடலை, எடுக்கலை. உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட்டு வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க பார்த்து. உப்பு ரொம்ப போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள் எப்படி கொதித்து வந்துருச்சுன்னு. கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப புளிப்பாயிடும். தேவையான அளவு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மீன் வந்து கெண்டை மீன் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாகவும் இருக்கும் kulampu. இதே ஸ்டைலில் வந்து மத்தி மீன், விரால் மீன் எல்லாம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு மீன் போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். எல்லாமே இதில் மூடி வைக்கிற வேலை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா தொக்கு மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு வேலை அதிகம்தான். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு. பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு சத்த ஓரமாக வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் எடுத்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சூப்பராக நல்லாயிருக்கும். நான் 10 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும் kulampu. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.